அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் Tharswin சரவணன். நான் ஆறு செந்தமிழில் பயிலும் மாணவன். இன்று நான் நான் போற்றும் தேசிய தலைவர் என்ற தலைப்பில் ஒரு தலைவரை பேச உள்ளேன். இவர் துன் வீ.தி. சம்பந்தன் ஆவார். இவர் 16 ஜூன் 1919ஆம் ஆண்டில் பிறந்தார். இவர் மலேசியா இந்தியன் காங்கிரசின் ஐந்தாவது தலைவராக பொறுப்பேற்றுள்ளார். மலேசியாவின் முதல் இந்தியரான இவர் துன் என்ற விருதை பெற்றுள்ளார் என்பதில் குறிப்பிடத்தக்கது. இவர் நம் நாட்டிற்கும் இந்திய சமுதாயத்திற்கும் நிறைய உதவிகள் மற்றும் சேவைகளை செய்துள்ளார். நம் நாட்டிற்கு தொழில்நுட்பம் வசதி, தொழிற்சாலையை கட்டுவது போன்றவற்றில் இவரும் பங்களித்தார். இவர் நம் இந்திய சமுதாயத்தை உயர்த்தி வைத்துள்ளார். செயற்கரியர் செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செயலாதார் எனும் திருக்குறள் இவருக்கு மிகவும் பொருந்தும். இந்திய சமுதாயத்தை சேர்ந்த இவர் பல வசதிகளை நம் நாட்டிற்கு செய்துள்ளார் என்பது கிஞ்சிற்றும் ஐயமில்லை. இதனால் நம் நாட்டு தலைவர்கள், சுதந்திர போராளிகள் போன்றவற்றை மதிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.